ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இந்த வீடியோவில் வெண்ணெயிலேருந்து நெய் எப்படி உருக்கி எடுக்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த மாதிரி அடிகனமான பாத்திரம் எடுத்து வச்சுக்கோங்க. அதில் இந்த வெண்ணெயை சேர்த்துருங்க. கடையில் வாங்கின வெண்ணெயாக இருந்தாலும் சரி, நம்ம வீட்டில் பால்லேருந்து எடுக்கிற வெண்ணெயாக இருந்தாலும் சரி, இதே மெத்தடில் உருக்கிக்கலாம். பாத்திரம் சூடானதுக்கப்புறம் அடுப்பு ரொம்ப மெதுவாக இருக்கணும். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக பட்டர் கரைஞ்சி வரும். கடையில் நெய்யாக வாங்குறத விட இந்த மாதிரி வெண்ணெய் வாங்கி உருக்கி குழந்தைகளுக்கெல்லாம் சாப்பிட கொடுத்தா ரொம்ப நல்லாயிருக்கும். ஸ்மெல் நல்லாயிருக்கும், அதோடய டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். நீங்கள் என்னோடய சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெய் கெட்டியாக அப்படியே எடுத்து சாப்பிடாம தினமுமே ஒரு ஸ்பூன் எடுத்து உருக்கிட்டு சாப்பிட்டுக்கலாம். நெய்யை உருக்கி சாப்பிட்டா தான் நல்லது. இரநூறு கிராம் வெண்ணெய் எடுத்திங்கன்னா நூற்றம்பது கிராம் நெய் கிடைக்குங்க. ஐம்பது கிராம் வேஸ்ட் ஆயிரும். ஆனாலும் இந்த மாதிரி காய்ச்சி தினமுமே ஒரு ஸ்பூன் எடுத்துகிட்டு வரும்போது நம்ம கண்களுக்கு, ஹார்ட்டுக்கு, ஸ்கின்னுக்கு, ஹேருக்கு, ஜீரணத்துக்கு எல்லாமே நல்லதுங்க. சமையலுக்கு நல்ல டேஸ்ட் கொடுக்கும். என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணிக்கோங்க. பால், தயிர் இதெல்லாம் எடு எடுத்தால் அலர்ஜி ஆகுது அப்படிங்கிறவங்க நெய் கவனமாக பார்த்து சேர்த்துக்கோங்க. நெய்யில் vitamin A, D, E, K எல்லாமே இருக்குதுங்க. இந்த நெய் வந்து அஞ்சுலேருந்து பத்து நிமிஷத்துக்குள்ளே செஞ்சிடலாங்க. பட்டர் போட்டோன்னா ஃபுல்லாக அடுப்பை ஸ்லோ பண்ணிவிட்டு இந்த மாதிரி பெரிய பெரிய பபிள்ஸ், அதாவது அந்த நுரைச்சி வருது பார்த்திங்களா, பெருசு பெருசாக வரும். அப்புறம் அப்படியே சின்ன சின்னதாகிட்டு அப்படியே ஆடை மாதிரி மேலே வந்துடும். அதுக்கப்புறம் நெய் ரெடி ஆயிரும். பட்டர் சூடான கடாயில் போட்டதுலேருந்து அஞ்சுலேருந்து பத்து நிமிஷத்துக்குள்ளேயே நெய் ஸ்மெல் நல்லா வரும். கலர் மாறாமல், அந்த எல்லோ கலர்லேருந்து தேன் கலராக மாறாமல் பார்த்துக்கோங்க. நெய்யை உருக்கி வச்சதுக்கப்புறம் ஒரு நாள் ஃபுல்லாக அப்படியே வெளியிலே வச்சுருங்க. க்ளோ ரெண்டு மணி நேரத்துக்கு க்ளோஸ் பண்ணி வைக்காதீங்க. அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா அந்த மணல் மணலாக எல்லோ கலரில் மாறிடுங்க. ஸோ நீங்களும் வெண்ணெயை வாங்கி இந்த மாதிரி உருக்கி யூஸ் பண்ணுங்கள். பருப்பாக இருந்தாலும் சாம்பாராக இருந்தாலும் சமைச்சு முடிச்சதுக்கப்புறம் லாஸ்ட்டாக ஒரு அரை ஸ்பூன் நெய் விட்டுட்டு மூடி வச்சுருங்க, டேஸ்ட்டாக இருக்கும். நெய்யை ஆஃப் பண்ணுறதுக்கு ஒரு நிமிஷத்துக்கு முன்னாடி முருங்கைக்கீரையோ கருகாப்பிலோ சேர்த்துக்கோங்க. நான் எதுவுமே சேர்க்கலை, அப்படியே தான் எடுத்து வைக்க போகிறேன். கருகாப்பில், முருங்கைக்கீரை இந்த மாதிரியெல்லாம் சேர்க்கும்போது நெய் இன்னுமே மணமாக இருக்கும். எதுவுமே சேர்க்காம அப்படியே கூட வடித்து வச்சுக்கலாம். குழந்தைகளுக்காக நெய் காய்ச்சுறீங்கன்னா முருங்கை இலை, கருவேப்பிலை இதெல்லாம் சேர்க்குறது உங்களோட விருப்பம். நெய் காய்ச்சும்போது பக்கத்துலேயே இருந்து கவனமாக காய்ச்சுங்க. பாருங்கள், மேலே அப்படியே தனியாக வெள்ளையாக தெரியுது. இது கலர் மாறக்கூடாது. அந்த நுரையெல்லாம் அடங்கிருச்சு. கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறமா இந்த மாதிரி எந்த பாத்திரத்தில் ஊற்றி வைக்க போகிறீங்களோ அந்த பாத்திரத்தை கொஞ்சம் சூடுபடுத்திட்டு நல்லா ட்ரை பண்ணிவிட்டு டீ ஸ்ட்ரெயினரில் வடித்து வச்சுக்கோங்க. நெய் நல்லா கூலானதுக்கப்புறம் லிட்டை போட்டு க்ளோஸ் பண்ணிக்கோங்க. Thank you.